சுத்தமான நல்ல
Hi friends, how are you? Welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம கிராமத்து ஸ்டைலில் வந்து முட்டை பிரியாணி எப்படி கிண்டுறதுன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் நம்மள்ட்ட இருக்கிற ரேஷன் அரிசியை வச்சு தான் நம்ம இப்போ பண்ண போகிறோம். நம்ம சில்ட்ரன்ஸ் ஃபுல்லாமே பண்ணுறாங்க. பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. செஞ்சு பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி பண்ணுறாங்கன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சாச்சு. நம்ம சட்டியை வச்சாச்சு. வச்சதுக்கப்புறம் சட்டி சூடாகட்டும். மழை பெஞ்சதுனால வந்து விறகெல்லாம் நனைஞ்சு போச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து அடுப்பு வந்து எரிய மாட்டேங்குது. பாவம் பொண்ணுங்க ஃபுல்லாமல் கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. முட்டை பிரியாணி செஞ்சே தீரணும் அப்படின்றக்காண்டி பண்ணிகிட்ருக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்ப்போம். இப்போ நம்ம சட்டியில் வந்து எண்ணெய் ஊற்ற போகிறாங்க. எண்ணெய் ஊற்றியாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் சூடானதும் பட்டை, நெக்ஸ்ட்டு பச்சை மிளகா, வெங்காயம், சின்ன வெங்காயம்
அதான் முட்டை எல்லாம் சேஃபா வந்துருச்சு.
வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். பொடிசாக கட் பண்ண தக்காளி, சும்மா அவங்ககிட்ட இருக்கிற பொருளை வச்சு ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கொத்தமல்லி, புதினா தழை அதெல்லாம் கிடையாது, நெய் இதுகெல்லாம் இல்லை. சும்மா நாங்கள் சாப்பிடணும் அப்படின்றக்காண்டி முட்டை சாப்பாடு செய்கிறோம்னு செய்கிறாங்க. அதுதான் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டு வச்சுருக்கேன். நீங்களும் இருக்கிற பொருளை வச்சு ட்ரை பண்ணி செஞ்சு சாப்பிட்டு எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி வதங்கிருச்சு. இப்போ கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், பிரியாணி மசாலா, இஞ்சி பூண்டு விழுது,
இது எதுக்கு?
இதெல்லாம் மொத்தமாக போட்டு கிண்டி விட்றாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வச்சுட்டு நம்ம போய் ஏதாவது இடம்
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. அவங்க ஏற்கனவே அவிச்சு வச்சுருக்கிறாங்க முட்டையை. அந்த முட்டையை போட்டு கிண்டி விட்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு தண்ணி ஊற்றுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அரிசி அள்ளி போடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு உப்பு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். போட்டு மூடி வச்சுக்கிடுவோம். வெந்ததுக்கப்புறமா எடுத்து பரிமாறி ஒரு பிடி பிடிக்க வேண்டியதான்.
கரெக்டாக வருமா?
நம்ம லீவ் விடுமுறைக்கு வந்து நம்ம சில்ட்ரன்ஸ் ஃபுல்லாமே சும்மா இருக்காமல் ஏதாச்சும் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம், சமைச்சு சாப்பிடுவோம், சும்மா இருக்க முடியல அப்படின்றக்காண்டி இப்போ வந்து இந்த குக் பண்ணுறாங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பிரியாணி இப்போ ரெடியாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஓப்பன் பண்ணி பார்ப்போம் தண்ணி வற்றிச்சான்னு. சூப்பராக தண்ணி வற்றிலாம் வந்திருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கிண்டிட்டு பார்ப்போம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு கலர்ஃபுல்லாக. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து தம் போட்டுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். தம் போட்டு எடுத்து பரிமாறி சாப்பிட்லாம்.
தெரியாதா? அப்ப நீ உட்காரு. எனக்கு ஒரு இலையா அப்புறமேல் போட்டுக்கிறேன் நானு. எனக்கெல்லாம் பெரிய இலைப்பா, அந்த இலை தான் எனக்கு.
ஸ்ருதி.
எதுக்கு கையை போடுற? சித்தி வீடு எடுப்பாங்க, சாப்பிடுவாங்களா? வேணாமா சித்தி? நடுவில் தானே நான் வந்து போடி போடுறேன், எடுத்து பறக்க விட்டுருவேன் நானு. ஏய்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குக் பண்ண அந்த சாப்பாடு முட்டை சாப்பாடு, இதுக்கு பேர் கூட்டாஞ்சோறு ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள், கலர்ஃபுல்லாக வந்திருக்கு, நல்லா இருக்குது சாப்பாடு. எனக்கே பார்க்கையில் ரொம்ப எச்சி ஊறுது ஃப்ரெண்ட்ஸ், அந்தளவுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இதுக்கு பேர் தான் கிராமத்தில் உள்ள பொண்ணுங்க செஞ்ச சாப்பாடு. எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவங்கக்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு ட்ரை பண்ணியிருக்காங்க. கூட்டாஞ்சோறு ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு பேர். நீங்களும் இந்த கூட்டாஞ்சோறில் வந்து கலந்துக்கங்க. கலந்துக்கிற விருப்பம் உள்ளவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வேற லெவல், செம்மையா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஐயோ, வயிறு எரியுதுடி.
சூப்பரா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அவங்க அம்மாட்ட குத்துவாங்க ஃப்ரெண்ட்ஸ் தெரிஞ்சா.
வேற லெவல் ஃப்ரெண்ட்ஸ். முட்டை முட்டை வேற லெவல் ஃப்ரெண்ட்ஸ். உரப்பு உப்பு எல்லாமே கரெக்டா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சோறு கரெக்டா வெந்திருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
கிருட்டு கிருட்டுன்னு வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். கிருட்டு கிருட்டுன்னு வந்துருச்சு.
அந்த வந்து வளைச்சு போடுங்க.